இந்த போட்டியின் வீடியோ ஒரிஜினல் வீடியோவோட டியூரேஷனை போட்டு வச்சிருப்பேன். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டு வச்சிருப்பேன். அதை ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி ஒரு அமைப்பில் நான் போட்டிருப்பேன். ஷார்ட் நோட்ஸ் நான் படிக்கிற மாதிரி ஷார்ட் நோட்ஸ் இருக்கும். அது மாதிரி இந்த விஷயத்தை அவங்க சொல்கிறத நீங்கள் விளங்கினா போதுமங்கிறத நான் அந்த டியூரேஷனை காட்டியிருக்கேன். உதாரணத்துக்கு ஒரு வீடியோவில் ஒரு வீடியோவில் ஆறு நிமிஷம் வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது. ரெண்டு நிமிஷத்துக்கு மூன்றாவது செகண்டில் வர ரெண்டாவது செகண்டு மூன்றாவது செகண்டு தான் உங்களுக்கு தேவைப்படுது. அதை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் என்ன செய்யலாம், அதை நீங்கள் வடிவாக டெஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத போய் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த சப்ஜெக்டை பார்த்துடலாம் நீங்கள்.
විද්‍යා අධ්‍යාපනයට ආදරය සහ ගෞරවය දක්වන ලක්වාසී දූ පුතුනේ, දෙමව්පියනේ, ගෞරව ගුරු භවතුනි, The Sri Lankan Junior Science Olympiad කියන්නේ මොකක්ද? දැන් මේ මේ ඔලිම්පියඩ් කියලා දැනටමත් ඔබ සෑහෙන පිරිසක් දැනගෙන ඉන්න පුළුවන්. ඉතින් ඒ වගේම සෑහෙන පිරිසකට මේක තාම මොකද්ද කියලා අවබෝධයක් නැතුව ඉන්න පුළුවන්. ඉතින් කෙසේ වෙතත් තීරණය කරා මේ ගැන පොඩ්ඩක් කතා කරලා මේ මිතුරන්ට සාකච්ඡාවට ලබා දෙන්න ඕනේ කියලා.
இந்த போட்டி வந்து ஸ்ரீலங்கா ஜூனியர் சயின்ஸ் ஒலிம்பியாட் போட்டி கடந்த எட்டு வருடங்களாக சர்வதேசத்தில் சர்வதேச மாணவர்களோட கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களோட இந்த போட்டி நடந்திருக்கு. அதுக்குரிய ஆதாரங்களும் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தோனேஷியாவிலையும், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தாய்லாண்ட்லையும், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பொட்ஸ்வானாங்கிற ஒரு நாட்டிலையும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கட்டார்லையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு துபாயிலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொலம்பியாவிலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தாய்லாண்ட்லையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரோமேனியாவிலையும் நடந்திருக்கு. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிலிப்பைன்ஸில் நடக்கிறதுக்கான ஆயத்தங்கள் செய்யப்பட்டிருக்குது. அது எப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
ලබන වසරේ පිලිපීනයේ පැවැත්වෙන අන්තර්ජාතික ජීවවිද්‍යා ඔලිම්පියාඩ් තරඟාවලියට සහභාගී වෙන්නත් දැන් අවස්ථාව ලැබිලා තියෙනවා. මේ තරඟාවලියට සිංහල, ඉංග්‍රීසි, දමිළ කියන ඕනෙම මාධ්‍යයකින් පිළිතුරු දෙන්න පුළුවන්. ජීවිද්‍යාව පිළිතුරු දෙන්න පුළුවන්. ජීවිද්‍යාව සම්පත් පොත සාමාන්‍ය ඔයගොල්ලෝ පාවිච්චි කරන සම්පත් පොතට අනුව තමයි ප්‍රශ්න යොමු වෙන්නේ. බහුවර්ණ ප්‍රශ්න පනහක් තමයි තියෙන්නේ. ඊට අමතරව හැබැයි අන්තිම ඒකකය වන ව්‍යවහාරික ජීවිද්‍යාවක් නෑ.
இந்த போட்டி பங்கு பெற்றுவதற்கான பரீட்சை வினாத்தாள்கள் விடைகளுடனும் என்னிட்ட இருக்குது. இந்த போட்டிக்கான பரீட்சை வினாத்தாள்கள் விடைகள்ங்கிறது நாம் சாதாரணமாக பாடசாலைகளில் கல்வி கற்கிற விஞ்ஞான பாடங்களோட சம்பந்தப்பட்ட கேள்விகளும் சர்வதேச ரீதியான கேள்விகளும் தான் இதில் இருக்கும். இந்த போட்டி எப்படி நடைபெறும் என்கின்ற ஒரு விரிவான ஒரு விளக்கம் உண்டு இதில் இருக்குது. இந்த போட்டி ரெண்டு முறையாக நடக்கும். ஒன்று ஸ்ரீலங்காவில் நடக்கும் இலங்கையில், ஒன்று சர்வதேசத்தில் நடக்கும். இந்த போட்டி சர்வதேசத்தில் நடக்கிறது வந்து ஸ்ரீலங்காவில் குவாலிஃபைட் ஆகின மாணவர்கள் மாத்திரம்தான் சர்வதேசத்துக்கு எக்ஸாம் எழுத போகையிலும் எக்ஸாம் எழுதுறதுன்றில்ல ஆன்லைனில் எக்ஸாம் செய்ய முடியும். இது எல்லா போட்டிகளுமே ஆன்லைனில் தான் நடத்துவாங்க. இது எப்படி நடத்துகிறாங்கன்னு சொன்னால், இலங்கையில் இந்த பிள்ளைகளை எப்படி தெரிவு செய்கிறாங்கண்டா, நீங்கள் நவம்பர் அக்டோபர் மாதம் மட்டும் நான் இதுக்குரிய லிங்கை போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில். அக்டோபர் மாதம் அளவில் இதுக்குரிய ஆன்லைனில் அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறதுக்கு. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன்லைனில் தான் நீங்கள் செய்ய வேணும். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு பேரும் நீங்களுமே தனியாக ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு கொள்ள முடியும். இப்படியான திறமை உள்ள மாணவர்கள் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிற நேரம் அவங்க அதுக்குரிய பேமெண்ட் ஒன்று இருக்குது, மூவாயிரமா அல்லது நாலாயிரம் ரூபா அங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்குரிய அந்த இதுவும் என்னட்ட இருக்கிற பிடி இன்ஸ்ட்ரக்ஷன் தந்திருக்காங்க. அதை நான் பார்த்தேன். நான் இந்த விடயங்கள்லாம் நான் செய்கிறதுங்கிறது நான் விளங்கி தான் எல்லாத்தையும் வாசித்து எடுத்து இப்படியான கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிழமை போகும் இந்த மாதிரியான விடயங்கள் நான் செய்கிறதுக்கு. எல்லாம் அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு சுருக்கமாக இந்த விடயங்களை நான் தாரேன். அதே அதுக்காக தான் உங்களுக்கு கொஞ்சம் அழகாக கேட்டுக்கொள்ளுங்கன்ற நான் சொல்கிற விடயம். ஒவ்வொரு வருடத்திலையும் நவம்பர் மாதம் இந்த போட்டி எப்படி செய்வாங்கண்டா, ஒவ்வொரு வருடத்திலையும் நவம்பர் மாதம் முதலாவது கிழமை, அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருக்குமா அந்த எக்ஸாம் நடக்கிற டேட், அதாவது ஸ்ரீலங்காவில். அதுக்கிடையில் இந்த மாணவர்கள் என்ன செய்கிறீங்கன்னா ட்ரெயின் பண்ணப்படும். எங்கே கூட்டிகிட்டு போய் ட்ரெயின் பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்குரிய எல்லா ஏற்பாடும் செய்திருக்காங்க. ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம், ருஹுணு பல்கலைக்கழகம், கெலனிய பல்கலைக்கழகம் போன்ற இந்த பல்கலைக்கழகங்களில் தான் இந்த பிள்ளைகளை ட்ரெயின் பண்ணுவாங்க கூட்டிகிட்டு போய். இவங்க வந்து ஏழு படிக்கிற மாணவராகவும் இருப்பாங்க. இது ஏழு படிக்கிற மாணவர்களுக்கு தான் இந்த இவ்வாறான பல்கலைக்கழகங்களில் ட்ரைனிங் நடக்கும். உதாரணத்துக்கு அவங்க சொல்கிற ஏஜ் வந்து ஆறு வயசு ஆறாம் ஆண்டு படிக்கிற பிள்ளையை கொண்டு போய் யூனிவர்சிட்டியில் செய்ய எக்ஸாம் அந்த ட்ரைன் பண்ண மாட்டாங்க.
இப்படியான திறமை உள்ள பிள்ளைகள் இருந்தால் அப்படி அந்த இடத்த அவங்க இனம் காணுவாங்க. அந்நேரம் அப்படியான ட்ரைனிங் நடக்கும். இது சம்பந்தமான விடயங்களுக்கான யாரோட கதைக்கணும் என்கிற கண்டெக்ட் நம்பர் நான் இந்த எல்லாத்துலேயும் இதில் போடுவேன். நான் முழு விடயங்களும் நான் ஒரு விஷயத்தை சரியாக செஞ்சு தருவேன். எல்லாமே இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் ஒன்று இந்த டெஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா சகல விடயங்களையும் நீங்கள் என்ன செய்யலாம், பார்த்து கொள்ளலாம்.
නොවැම්බර් මාසේ පළවෙනි සතියේ ඉරිදා නොවැම්බර් තුන් වෙනිදා. ඔයගොල්ලෝ විභාගේ තියෙන උසස් විභාගේ තියෙන නොවැම්බර් අන්තිම සතියේ. අයදුම් කරේ නැත්නම් මේ ඔක්තෝබර් මාසයේ අන්තිමට ඉස්සලා තමයි අයදුම් කරන්න තියෙන්නේ. පල්ලෙහා ලින්ක්ස් තියෙනවා. ඒකෙන් ඔයා ඇප්ලිකේෂන් ෆෝම් එකක් දාන්න. දාලා ඉවර වෙලා ඔයගලන්ට ඔන්ලයින් මේ විභාගේ තියෙන්නේ ඔයගලන්ට කොහෙවත් යන්න ඕනේ නෑ. ඔන්ලයින් කම්පියුටරයක් හරි මොබයිල් ෆෝන් එකක් තියෙනවා නම් ඒකෙන් උත්තර ලියන්න පුළුවන්. පළමු වටේ විභාග තියෙන්නේ ඔන්ලයින්. ඊට පස්සේ දෙවෙනි වටේට තේරුණොත් ෆිසිකලි ඔයගලන්ට ලෙක්චර්ස් තියලා ඒ සඳහා භෞතික විභාග සහ ප්‍රායෝගික විභාග තියෙනවා. ලංකාවේ අපි කොළඹ, ජයවර්ධනපුර, රුහුණ, කැලණිය මේ වගේ විශ්වවිද්‍යාල ඔයගලන්ට ට්‍රේනින් එකක් තියෙනවා.
අන්තර්ජාතික තරඟාවලිය සඳහා පුහුණු කරන්න ලැබුවේ ශ්‍රී ශ්‍රී ජයවර්ධනපුර විශ්වවිද්‍යාලයෙන් ප්‍රධාන වශයෙන්. එතන වෛද්‍ය පීඨයේ මොලිකියුලර් ඉමියුනොලොජි ඩිපාර්ට්මන්ට් එකේ ප්‍රොෆෙසර් චන්දිම ජීවන්දර සහ ප්‍රොෆෙසර් නීලිකා මල්ලිගේ මැඩම් ප්‍රධානත්වය දරන ඩිපාර්ට්මන්ට් එකෙන් අපිට වැඩියෙන්ම පුහුණුව ලැබුණේ. තව රුහුණු විශ්වවිද්‍යාලයෙනුත් අපිට විශාල සහයෝගයක් හම්බුණා මේ තරඟාවලියට පුහුණු වෙන්න. ඒ අත්දැකීම ඇත්තටම අපිට පාසලේ ප්‍රායෝගික කරද්දී නොලැබුණ හුඟක් වටිනා අත්දැකීමක්. ඒක අපිට අපි වෛද්‍ය විද්‍යාලයට තේරුණත් වෛද්‍ය විද්‍යාලයෙනුත් නොලැබෙන ජීව විද්‍යාව සම්බන්ධ හුඟක්ම වටිනා අත්දැකීමක් අපිට මේ විශ්වවිද්‍යාලයෙන් ලැබුණා.
இதில் வந்து சகோதர மாணவர்கள்ட கருத்துக்களையும் நீங்கள் கேட்கலாம். அவங்க போய் வெளிநாடுகளில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணினேன், நாங்கள் எப்படி பண்ணினோம், நாங்கள் எப்படி எப்படியான விஷயங்களை நாங்கள் அங்கே அறிஞ்சோம், அந்த நாடுகள் நிலைமையில் என்ன, அந்த நாடுகளோட எப்படி அந்த மாணவர்கள் இருக்காங்க, அந்த மாணவர்கள்ன்ற எப்படியான கல்வி தகமையில் நாம் எந்த அளவில் இருக்கோம், அந்த மாணவர்கள நிலைமை என்ன, ஒரு வயசு கட்டுப்பாடு இல்லாமல் எல்லா இந்த போட்டிகளுக்கெல்லாம் எங்களோட வந்து கதைச்சி பேசி அவங்க எல்லா விடயங்களையும் செய்த நேரம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இப்படியான சந்தர்ப்பங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் இதில் போட்டி போடுங்க, போட்டிக்கிட்டு வாங்க, பரீட்சை எழுதுங்க என்கிற ஒரு விடயத்தையும் அதில் குறிப்பிடுறாங்க. அதையும் நீங்கள் கேட்கலாம்.
ඔලිම්පියාඩ් තරගාවලිය ගැන දැනගත්ත ඇත්තටම මගේ පාසලෙන්. මොකද අපිට ඉස්සෙල්ලා බැචස් වල අයියලා මේ තරගාවලියටම සහභාගී වෙලා අන්තර්ජාතික මට්ටමට පවා ගිහින් තියෙනවා. ඒතකොට ඒ කට්ටියගේ උපදේශය අනුව මම ජාතික මට්ටමේ තරගාවලියට සහභාගී වෙලා අවසානයේදී අන්තර්ජාතික මට්ටමේ හතර දෙනා නියෝජනය කිරීම ශ්‍රී ලංකාවේ නියෝජනය කිරීමේ භාග්‍ය ලැබුණා.
දෙවෙනි වටේට ඔයගොල්ලෝ සුදුසුකම් ලබනවා. එතෙන්දී විශේෂයෙන් ඔයගොල්ලන්ට දැන් අන්තර්ජාතික ඔලිම්පියාඩ් තරඟාවලිය ලංකාවේ වගේ සිලබස් එකෙන් දෙන එකක් නෙමෙයි. ඒක කැම්බල් බයොලොජි සහ අනෙකුත් ප්‍රායෝගික සහිත ටිකක් සංකීර්ණ ටිකක් තරඟකාරී විභාගයක්. ලෝකයේ රටවල් අසූවකින් කට්ටිය සම්බන්ධ වෙනවා.
එක්සෑම් සිස්ටම් එක ගැන අපි දැක්කේ මෙහි ලංකාවේ බයොලොජි එක්සැමිනේෂන් එකක් තියෙනට වැඩිය සෑහෙන වෙනස්. ඒක more practical based and uh, analyzing interpretation වගේ ඒවා ගොඩක් මේ කට්ටිය බලනවා. එතකොට නිකන් ෆැක්ට්ස් කටපාඩම් කිරීම පමණක් නෙවෙයි, ඒක අර ඒගොල්ලෝ මොනවද දෙන ඩේටා දෙන ඩේටා ඇනලයිස් කිරීම සහ ඉන්ටර්ප්‍රිටේෂන් කියන එක තමයි ගොඩක්ම වැදගත් වුණේ එක්සෑම් එකට.
නෙමෙයි. ඕගොල්ලන්ට මේ රටවල් අසූවක ඉන්න ඕගොල්ලෝගේ වයසේ ඉන්න ලෝකේ ඉන්න දක්ෂතම ජීව විද්‍යා ශිෂ්‍ය ශිෂ්‍යාවන් හමු වෙනවා. ඒ ළමයි අතර සුහදතාවය ගොඩනගන්න විවිධ ක්‍රියාකාරකම් රාශියක් තියෙනවා. මං හිතන්නේ ඒගොල්ලෝ ඒ ගොඩනගාගත්ත සම්බන්ධතාව. ඕගොල්ලෝ දැන් මෙහි වෛද්‍යවරයෙක් වෙලා හිටියට ඒගොල්ලෝ අන්තර්ජාතික නොබල් ත්‍යාගලාභියෙක් වෙන්න පුළුවන්. මොකද ලෝකේ ඉන්න දක්ෂතම ජීව විද්‍යාඥයන්නේ, තරුණ විද්‍යාඥයන්නේ, තරුණ කට්ටියනේ මේකට එන්නේ. ඉතින් ඒ නිසා ඒගොල්ලොත් එක්ක අදහස්
இந்த மாணவர்களைப் போல நமது பிள்ளைகளும் சர்வதேச ரீதியில் போட்டியில் போடக்கூடிய வகையில் எல்லாருக்கும் இந்த பொறுப்பு வாய்ந்தவர்கள் இதை வழிநடாத்தி அழகான முறையில் நல்ல பிரஜைகளாக, நல்ல வளமான பிள்ளைகளாக நாம் உருவாக்குவதற்கு முயற்சி செய்வோம். முயற்சி வெற்றி தரும். கல்வியே எமது இலக்கு.
වෙනවා.
අපි කසකස්තාන් රටට ගියාට පස්සේ ඇත්තටම ඔලිම්පියාඩ් තරගාවලියේ තිබ්බේ විභාග පමණක් පදනම් වූ මානසිකත්වයක්. ඒත් ගියාට පස්සේ අපේ දවස් හතේ කාල පරාසය ඇතුළත විභාග වලින් එහාට ගියපු එක එක ප්‍රසංග වේදිකා වගේ දේවල් සහ ටීම් බිල්ඩින් ඉවෙන්ට්ස් තිබ්බා. මොකද මේ ඔලිම්පියාඩ් තරගාවලියට රටවල් අසූවකට ආසන්න සංඛ්‍යාවක සිසුන් සහභාගී වුණා. ඒ සිසුන් සමග අදහස් හුවමාරු කර ගැනීම සහ ඇයි හොඳයි ඇති කරගන්න. ඊට අමතරව අපි සිසුන් ඇති කරගත්ත නෙට්වර්ක්ස්, ඒ කියන්නේ මේ සමාජ මාධ්‍ය හරහා ඇති කරගත්ත සම්බන්ධතා අපිට අදටත් වටිනවා සහ අනාගතයට අනාගතයටත් වටිනවා කියලා මම හිතනවා.